அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாதத்தினுடைய கடைசி 25 நாட்களை பொறுத்த வரைக்கும் கிரக நிலையில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றத்தின் காரணமாக கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவங்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் இருக்குங்க. தற்போது ஜூலை மாதத்தினுடைய கடைசி 25 நாட்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த நாட்களாக இருக்கப்பெற போகிறது. இந்த நாள் அதிரடியான கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது பெரும்பாலும் உங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தான் அமைஞ்சிருக்கு. அப்படிங்கிறதுனால எந்த அளவுக்கு நீங்கள் உஷாராக செயல்படுகிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் அதிகப்படியான நன்மைகளும் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. இந்த நேரத்தில் ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க பாருங்க. அதே சமயம் வெளிநாட்டு பயணங்களின் போது அதீத கவனத்தோடு இருப்பதும், எடுத்து செல்லக்கூடிய உடைமைகளை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்வதும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் கண்டிப்போடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். அவர்கள் போக்கில் வெட்டு பிடிக்கிறது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி உற்றார் உறவினர்கள் மத்தியில் சிறு சிறு விவாதங்கள், சிறு சிரமங்கள், இல்லை கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு நடந்து கொள்ளுங்க. பேசும்போதும் பழகும் போதும் சில விஷயங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ளும் போதும் அதீத கவனத்தோடு இருக்கணும். என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பகிர்ந்துக்கலாம் வேண்டாம் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசனை பண்ணி பேச ஆரம்பிங்க. அதே மாதிரி உபயோகிக்கக்கூடிய வார்த்தைகள்லையும் கவனத்தோடு இருக்க பாருங்க. இந்த காலகட்டத்தில் மாணவர்கள் அப்படின்னு நாம் எடுத்துக்கிட்டோம்னா மாணவர்களுக்கு இது ஒரு அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டம். தங்களுடைய வாழ்க்கையில் இந்த நேரத்தில் நீங்கள் என்னெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அதெல்லாம் கிடைக்கும். உங்களுடைய பெற்றோர்கள், ஆசிரியர்கள் உங்களுக்கு பக்கபலமாகவும் ஆதரவுடனும் இருப்பாங்க. சக மாணவர்களும் தங்களுக்கு ஒத்துழைப்புடன் நடந்து கொள்வாங்க. அதே மாதிரி விளையாட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெற்றி பெற சிறு சிரமங்கள் ஏற்படலாம். அதே போல் அரசு தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களாகட்டும் நீங்கள் கொஞ்சம் கடின உழைப்பு தர வேண்டியதாக இருக்கும். ஆனால் நிச்சயம் நீங்கள் வெற்றி பெற அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இறைத்தலங்களை தரிசிப்பதற்கான வாய்ப்பும் அதிகமாகவே இருக்குங்க. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இறைத்தலங்களை நீங்கள் போய் தரிசிக்கலாம். அதற்கான வாய்ப்பு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக பயன்படுத்தி கொள்ளுங்க. இறைவன் மீதும் ஆன்மீகத்தின் மீதும் அதிகப்படியான நாட்டம் உங்களுக்கு செல்லும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ஆரோக்கிய விஷயம் அப்படின்னு வரும்பொழுது தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வயிறு தொடர்பான பிரச்சனைகள் வரவும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த ரெண்டு விஷயத்துலையும் அதீத கவனத்தோடு இருங்க. கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்துலையும் கவனத்தோடு இருந்தீங்கன்னா தேவையில்லாத மருத்துவ செலவுகளை வந்து தங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் வந்து பயணங்கள் அடிக்கடி செல்ல வேண்டியதாக இருக்குங்க. பயணங்கள் வந்து பயனற்றதாக இருந்தாலும் கூட உங்களுக்கு பயணங்கள் செல்ல வேண்டிய சூழ்நிலை வந்து அதிகமாக இருக்கும். பயணங்களின் போது தங்களுடைய உடைமைகளை பத்திரமா வச்சுக்கோங்க. அதன் காரணமாக ஒரு சில விஷயங்கள், அதாவது பயணங்கள் மேற்கொள்ளும் போது கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், தேவையில்லாத செலவினங்கள் ஆகும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அப்படிங்கிறதுனால பயணங்களின் போது திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்ளுங்க. அத்தியாவசியம் தேவை அப்படின்னா மட்டும் பயணங்களை மேற்கொள்வது சால சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகம் ரீதியாக சொல்லணும்னா பெரிய மாற்றங்கள் எதுவும் கிடையாது, சுமாரான பலன்கள் தான் இருக்கும். அதே மாதிரி தொழில் வியாபாரம் ரீதியாகவும் பார்த்தோன்னா சுமாரான பலன்கள் தான் நீங்கள் எதிர்பார்க்கலாம். மற்றபடி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது
தேவையற்ற பழக்க வழக்கங்களுக்கு செல்ல வேண்டாங்க. மனதை ஒருநிலைப்படுத்தி வைத்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் பொருளாதார நிலை கொஞ்சம் ஏற்ற இறக்கம் நிறைந்ததாக காணப்படும். குடும்பத்தில் சமாளிக்க முடியாத செலவுகளை எல்லாம் ஒரு வழியாக சரி கட்ட முயற்சி பண்ணுவீங்க. குழந்தைகளுக்கு பள்ளிக்கூடம் ஃபீஸ் கட்டுறது, நீண்ட நாள் கட்டாத டியூ, இது போன்ற பிரச்சனைகள்ல இருந்து இந்த காலகட்டத்தில் வெளிவந்து ஓரளவுக்கு மன நிம்மதியை அடையக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்க பெறப்போகிறது. வேலையிலையும் வியாபாரத்திலையும் எதிர்பார்த்த அளவு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய பொருட்களை எடுத்துக்கொள்ள வேண்டாம். அதே மாதிரி ஜலதோஷம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரவும் வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருந்து கொள்ளுங்க. மற்றொரு புறம் இந்த காலகட்டத்தில் விடாது துரத்தக்கூடிய ஒரு விதமான மரண பயம் தங்களை ஆட்கொள்ளவே செய்யும். இருப்பினும் மனக்குழப்பத்தையும் மரண பயத்தையும் அகற்றிக்கொள்ள தினமும் இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. தினமும் வேலைக்கு செல்வதற்கு முன்பாக ஆலயத்திற்கு சென்று இறைவனை தரிசனம் செய்து போனீங்க அப்படின்னா அன்றைய நாள் உங்களுக்கு சுபமாக அமையப்பெறும். எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து ஓரளவுக்கு நீங்க வெளிவருவதற்கான வாய்ப்பு இறைவன் உங்களுக்கு காட்டவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் ஒரு வழியாக சரியாக ஆரம்பிச்சிடுங்க. வியாபாரத்துல பார்ட்னரோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் கொஞ்சம் கொஞ்சமா விலக ஆரம்பிக்கும். சின்ன சின்ன பெட்டி கடை வைத்திருக்கிறவங்க கூட இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சிறு சிரமத்திற்கு ஆளாக வேண்டியதாகவும் இருக்கலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் செயலாற்ற வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி வேலை செய்யக்கூடிய இடத்துல நல்ல பெயர் வாங்கவும் வாய்ப்புகள் இருக்கு. 4 பேர் மத்தியில தலை நிமிர்ந்து வாழக்கூடிய காலம் வரப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். வியாபாரத்தில் உங்களுடைய உயர்வு அடுத்தவர்களை பொறாமப்படவும் செய்யலாம். அந்தஸ்து கொஞ்சம் கொஞ்சமாக உயர ஆரம்பிச்சிடும். தலை குனிந்த இடத்தில் தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அமைய பெறப்போகிறது. தோல்வி தோல்வி அப்படின்னு பார்த்தவர்கள் கூட இந்த காலகட்டத்தில் இருந்து வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு அமைய பெறப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் அலைச்சல் நிறைந்த ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறுங்க. எதிர்பாராத பயணங்கள் ஒரு சிலருக்கு உண்டாகலாம். செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கத்தான் செய்யும். அதே மாதிரி கையில் இருக்கக்கூடிய சேமிப்பும் கரைய ஆரம்பிக்கலாம். சில பேர் தனிமையின் மூலமா நிறைய விஷயங்களை சிந்தித்து செய்த தவறுகளை உணர ஆரம்பிப்பீங்க. குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் சரியாக ஆரம்பிக்கும். கட்டுமான தொழில் சிறப்பாக நடக்கும். சொத்து சுகம் வாங்கக்கூடிய ஆசை உள்ளவர்களுக்கு அந்த ஆசை நிறைவேறவும் வாய்ப்புகள் இருக்க பெறப்போகிறது. கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையவும் வாய்ப்புகள் இருக்கு. இருப்பினும் கொஞ்சம் சோம்பேறித்தனமான காலமாகவே இருக்கும். அதே போல தேவையற்ற பிரச்சனைகளும் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. மனக்குழப்பம், மன பயம் போன்றவை இருக்கத்தான் செய்யும். சில விஷயங்களை வெளிப்படையாக பேச மாட்டீங்க.
இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் கலவையான பலன்களை தரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் அப்படி இல்லைன்னா வியாபாரத்தில் ஓரளவுக்கு நீங்கள் முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கிறது. அதிக வேலை காரணமாக உடல் மற்றும் மன சோர்வு ஏற்படுங்க. முக்கியமான வேலைகளை செய்யும் போது பொறுமை மற்றும் தைரியத்தை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். யாரையும் நம்பி பெரிய முடிவுகள் எடுக்க வேண்டாம். அதே போல் சமூகத்தில் புதிய நண்பர்களும் உங்களுக்கு கிடைப்பாங்க. இந்த நேரத்தில் வேலையில் சில கஷ்டங்களும் வரலாம். வியாபாரம் செய்கிறவங்க தங்களுடைய செயல்பாடுகளில் நல்ல மாற்றங்களை செய்ய வேண்டியது முக்கியமான ஒன்று. சிறிய லாபங்களுக்கு ஆசைப்பட்டு பெரிய நஷ்டங்களை தவிர்த்து கொள்ளுங்க. இந்த நேரத்தில் எந்த ஒரு ஆவணத்திலையும் கையெழுத்திடும் போது சற்று கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆரம்பத்தில் பார்த்தோம் அப்படின்னா காதல் உறவுகளுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னாலும் நாட்கள் செல்ல செல்ல கொஞ்சம் கசப்பான நிகழ்வுகள் நடக்க வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. திருமண தம்பதிகளுக்கு மகிழ்ச்சியாகவே இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இருப்பினும் காதல் விஷயங்கள்ல காதல் உறவுகள் வலுவடையவும் ஆரம்பிக்க வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. துணை அல்லது காதலருடன் எங்காவது செல்ல வாய்ப்பு இருக்கிறதுங்க. இந்த நேரத்தில் குழந்தைகள் பற்றிய கவலைகள் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் ஆர்வம் இல்லாமல் இருப்பாங்க. அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் வேலை செய்பவர்களுக்கு விரும்பிய பதவி கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறதுங்க. அதே சமயம் ஆரம்பத்தில் பல வழிகளில் இருந்த நன்மைகள் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்த தடைகள் நீங்க பெறுவீங்க.
உங்களுடைய முயற்சியில் ஏற்கனவே நின்று போன வேலைகள் வேகம் பெறும். அதே சமயம் வேலைகளை முடிக்கிறதுல நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் அவசரப்பட வேண்டாங்க. எதிரிகள் தங்களை அவமானப்படுத்த முயற்சி பண்ணலாம், ஆனாலும் அவர்களை சமாளிக்கவும் முடியும். வேலை செய்யறவங்க தங்களுடைய வேலை செய்யக்கூடிய முறையை மேம்படுத்த முயற்சி பண்ணலாம். வேலையில் வெற்றி பெற கடின உழைப்புடன் புத்திசாலித்தனமான வேலையையும் செய்யணுங்க. நிலம் மற்றும் கட்டிடம் வாங்குறது, விற்கிறது தொடர்பான முடிவுகளை கவனமாக எடுக்க பாருங்க. உங்களுடைய காதல் உறவுகளில் நல்ல மாற்றங்கள் தெரியும். ஒரு பெண் நண்பரின் உதவியால் தவறான புரிதல்கள் ஏற்படுங்க. அதனால் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்று. காதல் துணையுடன் உறவு வலுவடையலாம். திருமண வாழ்க்கை ஓரளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும்.